Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. So இப்போ நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ல இருக்கோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் நான் இப்போ வீடியோலாம் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி நம்ம இங்க எங்க போக போறோம்னா டிவி வாங்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ ரிலையன்ஸ்ல வந்து இன்னைக்கு வந்துட்டு எம்ப்ளாயி டே அப்படி ஏதோ சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆஃபர்ல நிறைய வந்து டிவி அதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு டிவி போய் இப்போ வாங்கிட்டு வந்துடலாம்.
என்னடா கடைக்கு போய் சாக்லேட் வாங்குற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது எனக்கு வாங்கல, எங்க சித்திக்கு வாங்குறேன். எங்க சித்தி கிறிஸ்மஸுக்கு ஒரு நல்ல டிவி வாங்கலாம் வீட்டுல யோசிச்சாங்க. ஸோ இஎம்ஐலாம் நான் அடிக்கடி வாங்குறதால என்கிட்ட கேட்டாங்க, இஎம்ஐலாம் எப்படிமா அப்படின்னு சொல்லி. நானும் வந்து இங்க எம்ப்ளாயி டே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்ததால நான் இங்க கூட்டிட்டு வந்துட்டேன் ரிலையன்ஸுக்கு. இப்போ என்ன ஆஃபர்லாம் அவைலபிள் இருக்குன்னு பார்க்கலாம்.
டிவியில ஒரு பட்ஜெட்டான ஒரு டிவி, ஸ்மார்ட் ஸ்மார்ட் டிவிலே இப்போ வந்து கூகுள் இந்த மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ ஹாட் ஸ்டார், நெட்ஃப்ளிக்ஸ் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு பட்ஜெட்ல டிவி, சாம்சங், எல்ஜி, அதுக்கப்புறம் சோனி, இதுலலாம் என்ன இருக்கு பட்ஜெட்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சோனியோடது. சோனியில பார்த்தீங்கன்னா twenty six thousand nine ninety இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச் வரும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் டிவி வரும், டோல்பி ஆடியோ இருக்கு, யூடியூப் வரும், நெட்ஃப்ளிக்ஸ் வரும், அமேசான் பிரைம் வரும். ஸோ எல்லா ஆப்ஷன்ஸுமே இந்த டிவில இருக்கு. இது பார்த்தீங்கன்னா starting twenty six thousand nine ninety. So அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சாம்சங். சாம்சங் பார்த்தீங்கன்னா இது சிக்ஸ்டீன் தௌசண்ட் நைன் நைன்ட்டி வருது. ஸோ இது வந்து ஒரு செவன்டீன் தௌசண்ட் பட்ஜெட்ல வருது ஸ்டார்டிங்ல. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் நைன் நைன்ட்டி. இதுவும் அதே தான், எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கு. கூகுள், அதுக்கப்புறம் யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், பிரைம் எல்லாமே இருக்கு. பட் இது சிக்ஸ்டீன் நைன் நைன்ட்டில ஸ்டார்ட் ஆகுது சாம்சங்ல. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா எல்ஜி. ஸோ எல்ஜி பார்த்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் நைன் நைன்ட்டி. இதுல ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாத்த விட கம்பேர் பண்ணும்போது எல்ஜி கொஞ்சம் கம்மியா இருக்கு, ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைன் நைன்ட்டில ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுல ஸ்டா கீழே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரிமோட் வந்து நார்மல் ரிமோட் வரும், டோல்பி ஆடியோலாம் வராது. ஆனா மேல இருக்க நைன்டீன் நைன்ட்டில வந்து உங்களுக்கு வாய்ஸ் கமெண்ட் பண்ண முடியும். அப்புறம் வந்துட்டு smart tv, அது இல்லாம ரிமோட் பாத்தீங்கன்னா மவுஸ் மாதிரி யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த நான் வாங்கியிருக்க டிவி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுல எப்படி யூஸ் பண்ண முடியுமோ அதே மாதிரி இந்த தேர்ட்டி டூ இன்ச்ல பார்க்க முடியும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு கவர் பண்ணி காட்டியிருக்கிறதுலாம் பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சில் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல என்னென்ன இருக்கு, என்ன ரேஞ்ச் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம கேட்டுக்கலாம். இப்போ நம்ம லோ பட்ஜெட்ல இருக்க எல்லா டிவியும் பார்த்தோம். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, எங்க சித்தப்பா சித்தி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் பெருசாவே பார்த்துக்கிறோம், ஒரு ஃபார்ட்டி டூ இன்ச் அந்த மாதிரி பார்த்துக்கிறோம் நாங்கள். ஸோ அதுக்கப்புறமா போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சவுண்ட் பார் பார்த்துடலாம். ஸோ சவுண்ட் பாரும் அவங்க கேட்டாங்க. நம்ம வாங்குற சவுண்ட் பார் பார்த்தீங்கன்னா ரீகனெக்ட். ஸோ ரீகனெக்ட் தான் வாங்க போறோம். இது வந்து ரிலையன்ஸோடது தான். இது ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஆஃபர் பார்த்து அதை ப தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சவுண்ட் பாரும் இன்னொரு டிவியை தான் பார்க்க போறோம். வாங்க அந்த டிவி என்னன்னு பார்த்துடலாம்.
சித்தி எல்லா டிவியும் பார்த்தாங்க. பட் ரேட் கொஞ்சம் அதிகமா இருந்தது. எல்ஜி ரேட்டு கம்மியா இருக்கிறதால ஃபார்ட்டி த்ரீ இன்ச் இதுலேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். இது ரேட் பார்த்தீங்கன்னா forty one thousand four ninety. இது twenty twenty three model. But நம்ம வாங்குறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். கொஞ்சம் புதுசா இருக்கட்டும்னு ஒரு டென் டேஸ் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓஎஸ் வந்து ஏஐ திங்க் you அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஹெச்டிஆர் டென் ப்ரோ. இதுல கேம், அதாவது play station play station game விளையாடும் போது சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அதெல்லாம் விளையாட போறதில்ல, பட் டிவி பாக்குறதுக்கு இருந்தா போதும் அப்படின்னு பார்த்துட்டோம். இதோட டிஸ்பிளே பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு லிக்விட் மாதிரி தொட்டா வரும். பட் இதுல மாதிரிலாம் வரல. டிஸ்பிளே சூப்பரா இருந்தது. இது ஓகே, நமக்கு இஎம்ஐ எடுத்துக்கலாம் அப்படின்னு எங்க சித்தி முடிவு பண்ணாங்க. இந்த forty three inch TV தான் நம்ம இப்ப எடுத்திருக்கோம். ஸோ இது பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க.
எந்தெந்த டிவி என்னென்ன ஆஃபர்ல இருக்கு, எது வாங்க வாங்கி இருக்கும் அப்படிலாம் எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணேன். இது எதுவுமே ப்ரொமோஷன் கிடையாது. நான் எங்க ஃபேமிலிக்காகவும் எனக்காகவும் வாங்குற எல்லா டீட்டெயில்ஸும் உங்க கூட ஷேர் பண்றது தான் எனக்கு பிடிக்கும். ஸோ இது உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஷோரூம் போயிருந்தோம் கார் வாங்குறதுக்காக. அது ஃபர்ஸ்ட் டைம் போனோம். அதுல என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க என்ன நம்மளுக்கு கைட் பண்ணாங்க, அப்படி என்ன டாடா ஷோரூம்ல இருக்கு அப்படி பார்க்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி பாருங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.